வந்து ஸ்டெப் எடுத்திருக்கணும்.
அண்ணாமலைக்கு எல்லாமே தெரியும் மாலதி. சாரை காப்பாற்றுவதில் அண்ணாமலை உடந்தை, புரிந்து கொள்ளுங்கள். சாரை காப்பாற்றுறதுல அண்ணாமலை பிளேட் ரோல்.
ஏற்கனவே
இப்ப இதை வெளியிட வேண்டிய தேவை என்னன்னா, புகழ்றாங்களா ஹீரோ மாதிரி தினமலர்ல வந்திருக்கா, 4 காலத்துக்கு நியூஸ் வந்திருக்கா, இதுக்குதான் வெளியிட்டது.
அதான் சார்.
சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு முன்னாடி இதை எழுத்து பூர்வமா நீங்க பதிவு செய்யணுமா இல்லையா? குறைஞ்சது வெளியில சொல்லிருக்கலாம்ல. வெளியில சொல்லியிருந்தா நான் கொடுத்திருப்பேன் கம்ப்ளைண்ட், லியோ கொடுத்திருக்கலாம் இல்லையாப்பா?
Okay okay okay.
பொது வெளியில நீங்க வச்சிருங்க, எவன் வேணாலும் கொடுப்பான். அண்ணாமலை இன்னைக்கு சொன்ன விவரத்தை 7:43க்கு இவர்கிட்ட பேசியிருக்காரு, 7:55க்கு இவர்கிட்ட பேசியிருக்காரு, அண்ணாமலை பொது வெளியில விட்டுட்டாரு. தமிழ பிஜேபியின் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார், இதை நீங்க விசாரிக்கணும்னு நான் எஸ்ஐடிக்கு எழுத்துப்பூர்வமா கொடுத்திருந்தா எஸ்ஐடி அதை இக்னோர் பண்ணிக்க முடியாது தெரியுமா?
அப்படி இக்னோர் பண்ணியிருந்தா இது தொடர்பாக விசாரிக்கலாம், மேலே போயிருக்கலாம்.
எஸ்.
இப்போ புரியுது சார்.
ஏன் தீர்ப்பு வந்தோடனே சொல்றீங்க? ஒரு அதிகாரி, நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த அதிகாரி பேரை எதுக்கு நீ இவ்வளவு நாள் சொல்லல? நீ உண்மையிலேயே அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த அதிகாரியை எஸ்ஐடி அழைத்து விசாரிக்க வைத்திருக்க வேண்டுமா இல்லையா?
இப்போ சார் ஞானசேகரன்
31/1/2025ல இருந்து சீரியா வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தியா? இப்ப அண்ணாமலை அந்த சாரை காப்பாத்தினான்றது புரியுதா உங்களுக்கு? ஒரு ஃபார்மர் போலீஸ் ஆபீசரா அவனை மாட்ட வைக்கிறதானே உங்களோட நோக்கமா இருக்கும், இருக்கணும். இவ்வளவு சாவகாசமா ஜட்ஜ்மெண்ட் வந்து 2 நாள் கழிச்சு பிரஸ் மீட் வைக்கிறீங்கன்னா நீங்க என்ன மனுஷன்? அவர் அண்ணாமலை மேல இருக்கக்கூடிய ஊழல் புகார்கள் மற்றதெல்லாம் நான் கடந்து செல்றதுக்கு தயாரா இருக்கேன். இது மன்னிக்க முடியாது, புரிஞ்சுக்கங்க.
சோ இன்னும் கூட டீடைல்ஸ் வச்சிருக்கேன், 48 மணி நேரத்துக்கு அப்புறம் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கிழிச்சாருமா அவரு?